2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாஜவுடன் ஏற்கனவே இருந்த கூட்டணியை முறித்த அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி இனி அக்கட்சியுடன் கூட்டணியே கிடையாது என கூறி வந்தார். ஆனால் சட்டசபை தேர்தல், லோக்சபா தேர்தல், இடைத்தேர்தல்கள் என தொடர் தோல்விகளால் கடும் விமர்சனத்துக்கு ஆளானார். வரும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தால் தனது நிலைப்பாட்டில் இருந்து சற்று இறங்கி வந்தார். பரபரப்பாக சட்டசபை நடந்து கொண்டிருந்த சமயத்தில் டில்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார். கடந்த வாரம் சென்னை வந்த அமித்ஷா பழனிசாமி முன்னிலையில் கூட்டணியை உறுதி செய்து அறிவித்தார். தமிழகத்தில் அதிமுக பாஜ இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் 2026 சட்டசபை தேர்தலில் ஆட்சி அமைக்கும் என அப்போது கூறினார். ஆனால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கிடையாது, ஆட்சியில் பங்கு என்பதற்கே வாய்ப்பில்லை என பழனிசாமி அறிவித்தார். கூட்டணி ஆட்சி குறித்து தேர்தல் நெருக்கத்தில் இரு கட்சித் தலைவர்களும் பேசி முடிவெடுத்து அறிவிப்பர் என சொல்லி சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயன்றார் பாஜ தலைவர் NainarNagendran. ஆனாலும் இந்த விஷயத்தை விடாத அதிமுக முன்னாள் மத்திய அமைச்சர் தம்பிதுரை, தமிழகத்தில் அதிமுக ஆட்சிதான் அமையும், பழனிசாமிதான் முதல்வராக பொறுப்பேற்பார், கூட்டணி ஆட்சி என்பதெல்லாம் கிடையாது என பழனிசாமியின் கருத்தை அப்படியே முன்மொழிந்து பேசி மீண்டும் பேட்டியளித்தார். இதனால் கூட்டணி அமைந்துவிட்டாலும் இரு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி ஆட்சி விவகாரம் தொடர் சர்ச்சையாகி உள்ளது. இந்த சூழலில்தான் தமிழக பாஜ தலைவராகி இருக்கும் நயினார் நாகேந்திரனை வாழ்த்தி வரவேற்று அவரது சொந்த ஊரான திருநெல்வேலியில் ஆதரவாளர்கள் போஸ்டர் அடித்து ஒட்டியுள்ளனர். அந்த போஸ்டர்களில் நயினார் நாகேந்திரனை வருங்கால முதல்வரே என குறிப்பிட்டு எழுதியுள்ளனர். பழனிசாமிதான் அடுத்த முதல்வர் என அதிமுகவினர் சொல்லிக் கொண்டிருக்கும் நிலையில் பாஜவின் போஸ்டர்கள் அதிமுகவினரை கோபமடைய வைத்துள்ளது. இதனால் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என புரியாமல் இரு கட்சி தலைவர்களும் குழப்பத்தில் உள்ளனர்.